திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் லதா நடித்த நீதிக்கு தலைவனுக்கு படத்தின் வசூல். அதை பற்றி பார்ப்போம். ஒருவர் ஒரு துறையில் வெற்றி பெறுவது கடினம். அதிலும் முதலிடம் பெறுவது இன்னும் கடினம். அதை தக்க வைத்துக் கொள்வது அதைவிட கடினம். சினிமா, அரசியல் இரண்டு துறைகளிலும் வெற்றி பெற்றதோடு மட்டுமில்லாமல் முதலிடம் பெற்று அதை கடைசி வரை தக்க வைத்துக் கொண்டது அதிசயமே. அசந்து போகும் அதிசயம் எம்ஜிஆர். மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் 26 படங்களில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றியவர் வி. ராமமூர்த்தி. அவருடைய அனுபவத்தில் எம்ஜிஆர் அவரது வெற்றிக்கான பின்னணியும் சொன்னார். நாம் என்ன தப்பு பண்ணினாலும் கண்டிக்கும் போது அவர் கடுஞ்சொல்லை பயன்படுத்த மாட்டார். நம் காதுக்கு அருகில் வந்து நம் தவறை மெதுவாக சொல்லுவார். அதையும் பிறர் முன்னணியில் சொல்ல மாட்டார். எல்லா கலை நுணுக்குகளையும் அவர் அறிந்தவர். அதனால் அவரை ஏமாற்றுவது சிரமம். எந்த துறையில் ஈடுபடுகிறாரோ அதில் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார். அதனால் அதனுடைய ரிசல்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். எம்ஜிஆர் படங்களுக்கு மட்டுமே உள்ள சிறப்பு, அவர் தனது திரைப்படங்களில் பாடிய பாடல்கள், பேசிய வசனங்கள் பின்னால் அப்படியே நடந்தது. அது ஒரு வரலாறு. திருவளர் செல்வியோ நான் தேடிய தலைவியோ என்று ராமன் தேடிய சீதை படத்தில் கதாநாயகி ஜெயலலிதாவை பார்த்து எம்ஜிஆர் பாடிய பாடல். ஜெயலலிதா அரசியலுக்கு வந்து சிறந்து விளங்குவார் என்பதை முதலில் கணித்ததும் எம்ஜிஆர் தான். ரேகை சாஸ்திரப்படி அவருக்கு கொஞ்சம் கைரேகை பார்த்து பலன் சொல்ல தெரியும். ராமன் தேடிய சீதை படப்பிடிப்பில் இடைவெளியில் ஒரு நாள் ஜெயலலிதாவை பார்த்து விட்டு எம்ஜிஆர், அம்மு நீ அரசியலுக்கு வருவாய் என்று சொன்னார். அப்போது ஜெயலலிதா அதை மறுத்தார். நானாவது அரசியலுக்கு வருவதா, அதற்கு சான்ஸே இல்லை என்றார். எம்ஜிஆர் விடாமல் எழுதி வைத்துக்கொள் அம்மு, நான் சொல்வது நிச்சயம் நடக்கும் என்றார். என்ன நடந்தது? பின்னாலே சிஎம் ஆனார். 1976ஆம் ஆண்டு வெளிவந்த எம்ஜிஆர் லதா மற்றும் பலர் நடித்த நீதிக்கு தலைவணங்கு, இசை எம்.எஸ். விஸ்வநாதன், தயாரிப்பு KTS Karuppaiah, direction P. Neelakandan. இந்த படம் சென்னையில் தேவிகலால் மட்டும் 106 நாட்கள் 2,88,905 ரூபாய் 55 பைசா. மகாராணியில் வந்து 100 நாட்கள் 4,24,794 ரூபாய் 50 பைசா. உமாவில் வந்து 77 நாட்கள் 2,68,749 ரூபாய் 35 பைசா. நீதிக்கு தலைவணங்கு படத்தின் சென்னையில் 28 நாட்கள் மட்டும் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் சாதனை சிட்டி மட்டும் 6,51,325 ரூபாய் 50 பைசா. தேவிகலா, மகாராணி, உமா, கிருஷ்ணவேணி, ஓடியன் 5 தேட்டர்கள் மட்டும் வசூல்.
எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பேனரில் கொடி, சிவப்பு மற்றும் கலர் உடைகள், மாறன், கரிகாலன், இளங்கோ, உதயசூரியன் போன்ற கதாபாத்திர பெயர்களும், உதயசூரியன் அவருக்கு பின்னால் ஒளிக்கதிர்கள் மற்றும் மார்பில் சின்னத்தை பச்சை குத்துதல் ஆகியவை கட்சியை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தியது. 1972 திமுகவிலிருந்து வெளியேறிய போது அதிமுக உருவானது. அதன் பிறகு எம்ஜிஆர் கொடி மற்றும் சின்னத்தை திரைப்படத்தை காட்ட வேண்டியிருந்தது. உரிமை குரல், உழைக்கும் கரங்கள் போன்ற படங்களில் அவர் உடுத்தும் உடையில் கட்சி நிறத்தை எம்ஜிஆர் பயன்படுத்தினார். நீதிக்கு தலைவணங்கு படத்தில் கதவுகளில் இரண்டு இரட்டை இலையும், உழைக்கும் கரங்கள் படத்தில் எம்ஜிஆர் கையில் இருக்கும் கொம்பின் மேற்பகுதியில் இரட்டை இலை பொறிக்கப்பட்டிருக்கும். மீனவ நண்பன் படத்தில் படகு துடுப்புகளில் கட்சி கொடி மற்றும் சின்னத்தை காட்டினார். உழைக்கும் கரங்கள் படத்தில் நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே என்ற பாடலில் மரத்தின் உச்சியில் அதிமுக கொடி பறக்கும். விடியும் வேளை வரப்போகுது, தர்மம் தீர்ப்பை தரப்போகுது என்ற வரியில் கொடியை காட்டியிருப்பார். நீதிக்கு தலைவனுக்கு படத்தின் பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட். இந்த படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி வெற்றி படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.